ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் Surya Karthi அவர்களின் வீடு, பிரம்மாண்ட வீடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடிகர் Surya Karthi Sivakumar சாருடைய பிரம்மாண்ட வீடு. பார்த்துக்குங்க. இப்போ யாருமே இல்லை, செக்யூரிட்டி யாரும் இல்லை, இன்னாட்டு கேட்டுக்கல. அதுக்குன்னு பேசல நினைக்காதீங்க. இது Surya Sivakumar வீடு, உங்கள் மாதிரி தான். அவருக்கு வீடை காமிக்க முடியும், காமிச்சாச்சு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Karthi Surya பற்றி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். முழுசாக காமிக்க போகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஆனால் இது Surya சார் வீடா? Surya சார் வீடு இதானுங்களா? ஓகே. பார்த்துக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.